நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவதரன் கொடுக்கக்கூடிய ஹச்சப்புல ஒரு சினை மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து மாடு, பல் வந்து ஆறு பல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட்டுங்க, ஃபுல் மடி எடுக்குங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு வந்து எல்லா கிளைமேட்டு கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு இருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கண்ணு போட பத்து டு பதினைந்து நாட்கள் பக்கம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தப்புலாம் எதுவும் இல்லைங்க, மடிக்கூச்சம் கிடையாதுங்க. நல்ல காம்போலம், இன்னும் பாஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்ல மடி எடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பதினேழு லிட்டர் வரலையும் கெப்பாசிட்டி, பாஞ்சு லிட்டரு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து பாலக்குறிச்சி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க, தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போனால் அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை, மடி கூச்சம் கிடையாது, கறவைக்கு காலணைக்கு தேவை கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பாஞ்சு லிட்டரு கறவை கேரண்டி, ஆறு பல்லு ரெண்டாம் எத்து மாடு தான், அனுசரிப்பு உண்டு, டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.